அனைத்து Myv3 உறுப்பினர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகன். இன்று பார்க்க போகும் தலைப்பு, Myv3 MD க்கு இந்த முறை பெயில் என்கின்ற ஜாமீன் 100% கிடைக்கும். எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் Myv3 MD அவர்களின் ஜாமீன் பெயில் கிடைக்கப் போகிறது. இது நல்ல காலம் பிறந்து விட்டதால் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல் செப்டம்பர் 23ஆம் தேதி முதல் புதன் உச்ச வீட்டிற்கு நகர்ந்து விட்டார். அதனால் சனி பார்வையிலிருந்தும் விலகிவிட்டார். இனிமே அவருக்கு Myv3 MD க்கு தடைகள் எதுவும் இல்லை. எனவே பல பேர் எந்த தேதியில் வெளியே வருவார் என்று கேட்கிறீர்கள் போன் மூலியமாக. அவர் எந்த தேதியில் வெளியே வருவார் என்று கூற அவருடைய தனிப்பட்ட ஜாதகம் தேவை. அவருடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த இடம் இது இருந்தால் அவர் எந்த தேதியில் வெளியே வந்து விடுவார் என்பதை நான் துல்லியமாக சொல்லிவிடுவேன். அவருடைய தனிப்பட்ட ஜாதகம் தெரியாததால், அவருடைய பிறந்த நேரம், பிறந்த டேட் ஆஃப் பர்த் தெரியாததால் நான் வானத்தில் தற்போது கோள்கள் நகரக்கூடிய, கிரகங்கள் நகரக்கூடிய அந்த கோள்களுடைய நகர்வை வைத்து உங்களுக்கு பலன் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். சில பேருக்கு அது தெரியாமல் கேட்கிறீர்கள். ஆதலால் புதன் கிரகத்திற்கு சனி பார்வை விலகிவிட்டது செப்டம்பர் 23ஆம் தேதி முதலே. அன்று முதலே நல்ல காலத்திற்கான தொடக்கம் தொடங்கிவிட்டது. அதனால் இனிமேல் தடைகள் எதுவும் இருக்காது. அதே போன்று குரு பார்வை அந்த புதன் கிரகத்திற்கு விழுந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது சனி பார்வையிலிருந்து தடைகளிலிருந்து விலகி குரு பார்வையை, குரு ஒளியை அந்த புதன் கிரகம் பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே கண்டிப்பாக 100% இந்த முறை அவர் ஜாமீன் வெளியே வருவார் என்பது உறுதி. எனவே யாரும் கவலைப்படாதீர்கள். இந்த முறை அவர் ஹியரிங் வந்தவுடன், நீதிமன்றத்தில் அவருடைய ஜாமீன் வழக்கு வந்தவுடன் நீதிபதி முன் உடனடியாக அவருக்கு கண்டிப்பாக உறுதியாக ஜாமீன் பெயில் கிடைத்துவிடும். இதை யாராலுமே தடுக்க முடியாது. ஏனென்றால் சனி கிரக பார்வையிலிருந்து புதன் கிரகம் தடையிலிருந்து விலகிவிட்டது, உச்ச வீட்டிற்கும் சென்று விட்டது, பலமாக குரு பார்வையை பெற்றுவிட்டது. குரு பார்வை குருவின் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள் ஆசிரியர்கள், நீதிபதிகள், இவர்களெல்லாம் குருவின் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள். சரியான தீர்ப்பை வழங்கக்கூடியவர்கள் நீதிபதியும் மாணவர்களுக்கு ஒழுக்கத்தையும் எதிர்காலத்து முன்னேற்றத்தை கொடுக்கும் ஆசிரியர்களும் குருவின் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள். எனவே நீதிபதிகள் அனைவரும் குரு கிரகத்துடைய சுபகிரகமான அந்த குரு பகவானுடைய கிரகத்தில் ஆதிக்கத்தில் உள்ளவர்கள் என்பதனால் அந்த குரு பார்வையை Myv3 MD உடைய தொழிலான புதன் கிரக தொழிலுக்கு புதனுக்கு குரு பார்வை வானத்தில் தற்போது விழுந்து கொண்டிருப்பதால் அவர் நீதிபதி மூலமாக உடனடியாக ஜாமீனில் வெளியே வருவார். அவருடைய ஜாமீன் வழக்கு கோர்ட்டில் வந்தவுடன் அன்றே நீதிபதி முன்பு விசாரணையின் போது உடனடியாக ஜாமீன் அவருக்கு கிடைத்து வெளியே வந்து உற்சாகமாக சந்தோஷமாக உங்களை மகிழ்விக்கப் போகிறார். அதுவும் அவர் நல்லவர் என்ற ஒரு அந்தஸ்தோடுவே அவர் வெளியே வரப்போகிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். யாரும் கவலை கொள்ளாதீர்கள். எனவே எதிர்காலம் நன்றாக இருக்கிறது, உங்களுக்கு சந்தோஷமாக வாழப்போகிறீர்கள். யாரும் கவலை கொள்ளாமல் இது என்று எந்த நாளில் பெயில் வரும் என்று மட்டும் காத்திருங்கள். அந்த பெயில் தேதி வந்தவுடன் நீதிபதி முன் சென்றவுடன் உங்களுடைய Myv3 MD வழக்கு நீதிபதி முன் சென்றவுடன் நீதிபதி குரு பார்வையில் இருப்பதால், குரு பார்வை அந்த புதன் கிரகம் இருப்பதால், நீதிபதி குரு என்பதால் கண்டிப்பாக அவருக்கு ஜாமீன் பெயில் கிடைத்துவிடும் என்பதை 100% உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.